ஒவ்வொரு மனுஷனுக்குமே அவன் அவனோட வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் வித்தியாசமாக இருக்குது. ஒரு சிலர் வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா அதை தாம் தூம்னு குதிக்க மாட்டாங்க, அது தங்களுக்கு பழக்கப்பட்டது போல் காமிச்சுக்குவாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் லைட்டாக தோல்வி அடைஞ்சிட்டாவே அவங்களையும் காயப்படுத்திக்கிட்டு சுற்றி இருக்கிறவங்களையும் உண்டு இல்லைன்னு பண்ணி தாம் தூம்னு குதிப்பாங்க. அப்போ இதெல்லாம் அவங்கவங்களோட மனப்பான்மையை பொறுத்தது. இப்போ சிறையில் ஒரு கைதி இருக்கான், அவன் தரையில் படுத்து தூங்குறான். வீட்டில் ஒரு மனுஷன் இருக்கான், அவன் பெட்டில் படுத்து தூங்குறான். ஆனால் சிறை கைதிக்கு வெளியே பூட்டிடுறாங்க. இந்த வீட்டில் படுத்து தூங்குறவன் தன்னோட வீட்டுக்குள்ளே ரூம்குள்ளே உள்ள தாழ்பால் போட்டுக்கிறான். ஆனாலும் கூட தூங்கிட்டாங்கன்னு வைங்களேன், ரெண்டு பர்சனுமே ஒரே மனநிலை, அந்த சிந்தனையற்ற நிலையில் தான் இருப்பாங்க. அப்புறம் தூங்கி எழுந்தோன்னே தான் அவன் சிறையில் இருப்பான், நாம் வீட்டில் இருக்கோங்கிறது அந்த புரிதல் நமக்கு பிடிப்படுது இல்லையா? அங்கே வெளியே தாப்பா போட்டுக்கிறோம், இங்கே உள்ளே தாப்பா போட்டுக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். தூங்கிட்டா ரெண்டு பேர்த்தோட மனநிலையும் ஒன்று தான். இதை வந்து கிருபானந்த வாரியார் ரொம்ப நகைச்சுவையோட ஒரு கூட்டத்தில் சொன்னது. அதாவது மனுஷ புலன்களுக்கு ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, அதற்கு அப்பாற்பட்டு விளங்குறது தான் இந்த உயர்ந்த சக்தி கொண்டது இந்த மனம். அதாவது கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்குறோம், காதால் ஒரு பாட்டை கேட்குறோம், இல்லை ஒரு தப்பான வார்த்தைகளை கேட்குறோம். அதுபோல் சுவைக்கிறது கசப்பான சுவையை சுவைக்கிறோம், நல்லதை சுவைக்கிறோம். அதுபோல் நுகர்றது போல் ஒரு மீன் வாசனை போகும்போது நம்மளோட முகம் கொஞ்சம் சுருங்குது. அதுபோல் அந்த மல்லிகை மலரோட வாசத்தை நம்ம நுகரும்போது மலருது. தொட்டோம்னா குளிரும் தெரியுது, தொட்டோம்னா சூடும் நம்மளால் உணர முடியுது. இது போல் இந்த ஐம்புலன்களுக்கும் அப்பாற்பட்டது தான் இந்த மனதோட இந்த சக்தி, உயர்ந்த சக்தி. அப்போ நம்மளோட எண்ணமே செயலுக்கு அடிப்படை. நம்ம உள்ளத்தோட ஒசரம்தான் மனுஷனோட ஒசரம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அப்போ லட்சியத்துக்கான அந்த இலக்கை தெளிவாக நாம் தீர்மானிக்கணும். அதை நோக்கி மனசை ஒருமுகப்படுத்தணுன்னா அந்த வெற்றிக்கான மூலக்கூறு நம்ம தேடியே வரும். அதை கொண்டு வந்து பிரபஞ்சமே நமக்கு கொடுக்கும். ஆனால் அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளதுன்னு நமக்கு தெரியுது. ஒரே எண்ணம், அதில் மனம் ஒன்றிருச்சுன்னா யாருக்கும் எந்த சாதனையுமே எளிதாகும். அது எப்படின்னா, அந்த மனசை வந்து தூய்மைப்படுத்துறது எப்படின்னா, விவசாயி அவனோட வயலில் வளரக்கூடிய வேண்டாத அந்த புல்லெல்லாம் வந்து எடுத்துடுறான், களையை எடுக்கிறான் இல்லையா? அதுபோல் அந்த பயனற்ற எண்ணங்களை முதல்ல மனசுல இருந்து வெளியே தள்ளணும். அது ரொம்ப அவசியம். அப்போ நம்ம மனசில் உள்ள களை உள்ள வேண்டாத எண்ணங்களை வெளியே எடுக்கிறதுக்கும், தூய்மையான எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரும்போது செயல்கள் உன்னதமாக இருக்குங்கிறதால அதுக்கு என்ன பயிற்சி பண்ணணும்? தியானம் அப்படிங்கிற பயிற்சி நீங்கள் செய்து வரும்போது உங்களோட அந்த கசடுகள், மனக்கசடுகள் வெளியேறத 21 நாளில் நீங்கள் பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு இந்த மாசி மாதத்தில் நாம் தியானம் பற்றிய பல பதிவுகளை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன 3 நிமிட பதிவுகள் தான். நீங்கள் எல்லாருமே இதை செய்து பாருங்கள். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தியானம் பழகணும் ஒவ்வொருவருமே. இன்றைக்கி இருக்க அவசர காலகட்டத்தில் கண்டிப்பாக மனசு ரிலாக்ஸ் ஆகணும், அது ரொம்ப முக்கியம்.